யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் பாண்டியன் குளம், Canada, காப்ரோ, வித்பி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கதிரவேலு கயிலாயபிள்ளை அவர்கள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற நாகமணி கதிரவேலு நாகம்மா தம்பதிகளின் பாசமிகு தவ புதல்வரும், காலம் சென்ற சண்முக சுந்தரம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கலாவதி அவர்களின் ஆருயிர் கணவரும், ராதிகா, தர்ஷனா, தர்ஷன் ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற செல்வகுமார் மற்றும் ஆதவன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அவின், ஆரியன், அயானா, அமாயா, ஆஷ்டன், ஏடன், ஏரன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான கனகராஜா, கேதீஸ்வரராஜா மற்றும் செல்வலட்சுமி வடிவம், புஷ்பகாந்தா, புனித சோதி, அன்னலட்சுமி, அமிர்தா, கலா, இந்திரா ஆகியோரின் அன்பு சகோதரரும், கமலேஸ்வரி, உமா, காலம் சென்ற பசுபதி, சுந்தரலிங்கம், செல்வரட்னம் மற்றும் தவலிங்கம், தவரண்ணராஜா, திருச்செல்வராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற கண்ணையா, சீதாதேவி தம்பதிகள், துலகநாதன், ராஜேஸ்வரி தம்பதிகளின் சம்பந்தியும், விமலாவதி, ரவீந்திரன், காலம் சென்ற ஜெகதீஸ்வரன் குழந்தை, வைத்தீஸ்வரன் ஈசன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.